முகம், கழுத்து என மருக்கள் சங்கடமான தோற்றத்தை உண்டாக்குகிறதா? தானாக உதிர வைக்கும் வீட்டு வைத்தியம் என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். மருக்கள் நம்மில் பலருக்கு சில பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. மருக்கள் பொதுவாக கைகள், கழுத்து, முகம், கால் மற்றும் உடலின் அக்குள் போன்ற பகுதிகளில் தோன்றும். இந்த மருக்கள் பார்ப்பதற்கு மச்சம் போல் இருக்கும். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவை உங்களுக்கு சங்கடமான இருப்பது மட்டுமின்றி உங்கள் அழகை கெடுக்கிறது. இந்த மருக்கள் உருவாவதற்கு காரணம் கொலாஜன் மற்றும் இரத்த நாளங்கள் ஒன்று சேர்ந்து சருமத்தின் மேல் புறத்தில் மருக்களாக உருவாகும். இருப்பினும் இந்த மருக்கள் ஒரு சில இயற்கை பொருட்களை கொண்டு எளிதில் போக்கலாம். மருக்களை அகற்ற நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சில வீட்டு வைத்தியங்களை குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்வோம்.
அன்னாசி பழச்சாறு.
அன்னாசி பழத்தை சாறு எடுத்து அதனை பரு உள்ள இடத்தில் தேய்த்து 10 நிமிடம் ஊற வைத்த பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தபடியாக apple cider vinegar. Apple cider vinegar மருக்கள் அகற்ற உதவுகிறது. காட்டனை எடுத்து அதில் ஆப்பிள் சிடர் வினிகரை நனைத்து மருக்கள் மீது தடவ வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 3 முறை மருக்கள் மீது தடவி வந்தால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். Baking soda. Baking சோடாவுடன் ஆமணக்கு எண்ணெயை கலந்து பேஸ்ட் தயாரிக்க வேண்டும். இதனை மருக்கள் மீது தடவி உலரவிட்டு பின்னர் கழுவி வந்தால் விரைவில் மருக்கள் நீங்கிவிடும். நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது இஞ்சி. ஒரு துண்டு இஞ்சியை மரு உள்ள இடத்தில் தேய்த்து வர வேண்டும். இப்படி தொடர்ந்து 3 வாரங்கள் செய்து வந்தால் மருக்களானது இயற்கையாகவே உதிர்ந்துவிடும். இதையும் முயற்சி செய்து பார்க்கலாம். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு தோலை எடுத்து மருக்கள் மீது தேய்த்து வந்தால் மருக்கள் நீங்கும். அல்லது உருளைக்கிழங்கு சாற்றை இரவில் மருக்கள் மீது தடவ வேண்டும். பின்னர் காலையில் கழுவி வந்தால் மருக்கள் நீங்கிவிடும். இதையும் முயற்சி செய்து பார்க்கலாம். நல்ல பலன் கிடைக்கும். எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாற்றை எடுத்து காட்டனில் நனைத்து மருக்கள் மீது தடவலாம். இதனை தொடர்ந்து செய்து வந்தால் சில நாட்களில் மருக்கள் உதிர்ந்துவிடும். இதையும் முயற்சி செய்து பார்க்கலாம். நல்ல பலன் கிடைக்கும். கடைசியாக நாம் பார்ப்பது கார்லிக். கார்லிக்கை தோல் உரித்து சிறிய துண்டுகளாக வெட்டி பின்னர் அதை மருக்கள் மீது தேய்க்க வேண்டும். அல்லது கார்லிக் பேஸ்ட் செய்து மருக்கள் மீது தடவலாம். இப்படி செய்தால் சில நாட்களில் மருக்கள் உதிர்ந்துவிடும். உடனே பலன் கிடைக்க கார்லிக் சாற்றினை மருக்கள் இருக்கும் இடத்தில் தடவி ஒரு துணியை கொண்டு கட்டி 20 நிமிடம் ஊற வைத்து பின்னர் கழுவலாம். நல்ல பலன் கிடைக்கும். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.